மௌத்தாகிற போது மௌத்தின் யதார்த்தம் புரியும். அதிலும் குறிப்பாக நம்ம வாழுகிற இந்த காலம், அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்கிறார்கள், மறுமை நாள் நெருங்குகிற போது மௌத்துல் ஃபஜ்ஆ அல்லது மௌத்துல் ஃபுஜ்ஆ என்று சொல்லக்கூடிய திடீர் மரணம் வரும் என்று சொன்னார்கள். திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள். திடீர் மரணம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்திலும் இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் மறுமை நெருங்குகிற போது அதிகரிக்கும் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், இன்று திடீர் மரணங்கள் அதிகரிக்கிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅமாரு உம்மத்தி மா பைன 60 வ 70, என்னுடைய சமுதாயத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடையில் என்று சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் என்றால் அவர்கள் வந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழுகிற எல்லோரும் அவருடைய சமுதாயம். அவர்கள் உம்மத்துல் இஜாபா என்கிற மூமின்களாக இருந்தாலும் சரி, உம்மத்து தஅவா என்கிற மூமின் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே பொதுவாக பெரும்பாலும் 60-70க்கு இடைப்பட்ட காலம்தான் வாழ்வார்கள். 70க்கு பிறகு ஒருவர் வாழுகிறார் என்றால் விதிவிலக்கு. ஆனால் அந்த விதிவிலக்கிலும் என்ன நிலைமை என்று கேட்டால், அவர் ஒரு மன உளைச்சலோடும் மௌத்தானால் நல்லம் என்று எண்ணுகிற சிந்தனையோடும் இருக்கிற ஒரு வயதாகத்தான் அது இருக்கும். இந்த 60-70க்கு இடையில் ஒருவர் மௌத்தாகுவது என்பது, இதை நம்முடைய பாஷையில சொல்வதா இருந்தால் ஒரு சாதாரணமான இயற்கையான மௌத். திடீர் மரணம் என்பது இவர் மௌத்தாகிற வயது அல்ல என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நோய்கள் எதுவும் இல்லாமல் திடீரென அவருக்கு ஒரு அனர்த்தத்தின் மூலம் அல்லது ஒரு விபத்தின் மூலம் மௌத் ஏற்படுவது. இன்று இந்த மௌத்தை நம்ம நிறைய பார்க்கிறோம். யுத்தங்களால் பார்க்கிறோம், அனர்த்தங்களால் பார்க்கிறோம், விபத்துகளால் பார்க்கிறோம், காரணங்களே தெரியாத நிலையிலும் பார்க்கிறோம். ஒரு ஆரோக்கியமான வாலிபர் திடீரென மௌத்தாகிறார். ஒரு ஆரோக்கியமான வாலிபர் டாக்டர் திடீரென மௌத்தாகிறார். அப்ப திடீர் மரணங்கள் வருவது என்பது மறுமை நாளுடைய ஒரு அடையாளம். அதே நேரத்தில் நாம் இப்போது அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு படைப்பாகிய இந்த மௌத், எல்லோருக்கும் எழுதப்பட்டிருக்கிற இந்த மௌத், எப்போது நமக்கு வரும் என்று தெரியாத இந்த மௌத், மறுமை நாள் நெருங்கும் போது திடீர் திடீரென ஏற்படக்கூடிய இந்த மௌத், மௌத்தாகிற போது ஒரு மனிதன் பார்க்கிற இந்த மௌத், இந்த மௌத்தை அதிகமாக நினைப்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் ஸிக்ரி ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். உங்களுடைய இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி சொல்லிவிட்டு அதுதான் அல் மௌத் என்றார்கள். மௌத் என்றால் மரணம். மரணத்தை அதிகமாக நினைப்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதிகமாக மௌத்தை நினைக்கும் போது நம்மிடத்தில் ஆட்டோமேட்டிக்காக மறுமை சிந்தனை வரும். நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்பதை பற்றி யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் என்று சிந்திக்க ஆரம்பிப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இன்று நம்மில் பலருக்கு நான் ஏன் வாழுகிறேன் என்ற வாழ்க்கையின் அர்த்தம் உண்மையில் தெரியாது. தொழுகிறவர்களுக்கு கூட நான் ஏன் வாழுகிறேன் என்பது தெரியாது. தொழுகையாளியாக இருப்பார், bayan கேட்பார், ஆனால் என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்பது அவருக்கு புரியவில்லை. அதனால் தான் பிரச்சனைகள், சண்டைகள், தலாக்குகள், பக்கத்து வீட்டுக்காரோடு பிரச்சனைகள், கோர்ட்டிலே கேஸ், கொடுக்கல் வாங்கலிலே ஏமாற்று, மற்றவர்களுக்கு சதி செய்வது, கொலை செய்வது என்று பல அநியாயங்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். அந்த அர்த்தத்தை சொல்வது மௌத்தாகும். நான் பெரிய பணக்காரன், பணத்தை வைத்து என்ன செய்யலாம் சொல்றேன்? நிறைய பணம் இருக்கிறது, உங்களால் ஒரு ஏழை சாப்பிடுவதை விட அதிகமாக சாப்பிட முடியுமா? நீங்கள் கோடீஸ்வரன், உங்களுடைய வீட்டுக்கு பின்னால் நாட்டுக்கோழி இருக்கிறது, ஆடு இருக்கிறது, ஃபார்ம் இருக்கிறது, நினைத்த மீன் வாங்க முடியும். எதை எடுத்தாலும் ஒரு பிச்சைக்காரன், ரோட்டிலே பிச்சை எடுக்கிற ஒரு பிச்சைக்காரன் சாப்பிடுவதை விட அதிகமாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு பலமும் சக்தியும் இந்த பணக்காரனுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை. நான் பெரிய ஒரு படித்தவன் என்பதற்காக வேண்டி ஒரு ஏழையை விட அதிகமாக நான் தூங்க முடியுமா என்றால் இல்லை. குறிப்பிட்ட அளவுதான் மனிதனால் தூங்க முடியும். பணத்தை வைத்து என்ன செய்வது? பணமும் ஒரு அர்த்தத்தை தர வேண்டும். சேர்த்து குவித்து வைத்து விட்டு போவதல்ல. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் ஒரு ஜனாசா கொண்டு போகப்படுகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையத்தை, அந்த ஜனாசாவை பார்த்து கொண்டிருந்து விட்டு சொன்னார்கள், முஸ்தரீஹுன் வ முஸ்தராஹும் மின்ஹு என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த மையத் ஒன்றில் ராஹத்தை அடைகிறது என்று சொன்னார்கள். நல்லா கவனிங்க இந்த ஹதீஸ். இந்த மையத் ஒன்றில் ராஹத்தை பெறுகிறது, ராஹத்தை அடைகிறது என்று சொன்னார்கள். அல்லது இந்த மையத்திலிருந்து எல்லாமே ராஹத் அடைகிறது என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா என்ன? ஒரு முஃமினான சாலிஹான மனிதனாக இருந்து மௌத்தாகி இருந்தால் இந்த உலக சோழிகள், உலக பிரச்சனைகள், உலக நெருக்கடிகள், மன அழுத்தங்கள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள், நோய்கள், நொம்பலங்கள் எல்லாவற்றிலிருந்தும் இந்த மையத் ராஹத்தாக கபருக்குள் போகிறது. ஒரு அயோக்கியனாக இருந்து அவனை டோர்ச்சர் பண்ணுவது, இவனை டோர்ச்சர் பண்றது, அவன் மீது அவதூறு சொல்றது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொல்லை கொடுப்பது, வேலை செய்கிறவனுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை, கொள்ளை அடிப்பது, ஏமாற்றுவது, மோசடி செய்வது, மனைவியை கொடுமைப்படுத்துவது, பெற்றோரை நோவினை செய்வது, பிள்ளைகளுக்குரிய ஹக்கை கொடுப்பதில்லை, முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொள்வது, சண்டியனாக வாழ்வது, இப்படி இருந்து விட்டு அவன் மௌத்தானால் உலகத்தில் உள்ள எல்லாமே இவன் போனான் தொலைந்தான் என்று நிம்மதி அடைகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நாம் மௌத்தானால் உலகம் நம்மை மிஸ் பண்ண வேண்டும். அதான் நல்ல மௌத். அவர்தான் வாழ்க்கைக்குரிய அர்த்தம் புரிந்த மனிதன். நீங்க மௌத்தானா உங்களோட பிள்ளைகளை உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களோட மனைவி உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களுடைய உடன் பிறப்புகள் உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களுடைய அண்டை வீட்டார் உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களிடத்தில் வேலை செய்கிற மக்கள் உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களிடத்தில் படிக்கிற மாணவர்கள் உங்களை மிஸ் பண்ண வேண்டும், உங்களிடத்தில் உங்களுடைய சேவைகளை பெறுவதற்காக வரக்கூடியவர்கள் உங்களை மிஸ் பண்ண வேண்டும். இப்ப என்னென்றால் அவன் போனான் தொலைந்தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய நிலையில் நான் வாழ்ந்து விட்டு மௌத்தானால் அந்த மௌத் நிச்சயமாக மோசமான மௌத்தாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் நிற்கிறார்கள். நின்ற சஹாபாக்கள் அந்த மையத்தை புகழ்ந்தார்கள். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், நல்ல மனிதன். ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணினார், இருந்தவர்கள் எல்லோரும் அவரை பற்றி பாராட்ட ஆரம்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு சொன்னார்கள், வஜபத், இவருக்கு வாஜிபாகிவிட்டது என்றார்கள். இன்னும் ஒரு மையத்து வருகிறது. இப்படி நிறைய சஹாபாக்கள் நின்றவர்கள், பா துளைந்து விட்டான், இவனால பெரிய தொல்லை, இவன் ஒரு கொடுமைக்காரன், இவன் போனது பெரிய ரிலாக்ஸ், என்று மக்கள் அவனை திட்ட ஆரம்பிக்கிறார்கள், சபிக்க ஆரம்பிக்கிறார்கள், ஏச ஆரம்பிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஜபத், அவனுக்கு வாஜிபாகி விட்டது என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அன்றைக்கு அந்த மையத்துக்கும் வாஜிபாகி விட்டது என்றீர்கள், இந்த மையத்துக்கும் வாஜிபாகி விட்டது என்று சொன்னீர்கள், என்ன யார் சொல்லலாம், அர்த்தம் புரியவில்லையே என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் அந்த மையத்தை புகழ்ந்த போது, பாராட்டிய போது அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகி விட்டது. நீங்கள் இகழ்ந்த போது, ஏசிய போது, திட்டிய போது நரகம் வாஜிபாகி விட்டது. முடிவெடுங்கள் சகோதரர்களே. நீங்க மௌத்தானா 4 பேர் உங்களை ஏசுவான் என்றால் நீங்க லாஸ்ட். நம்மளை ஏசலாம். யார் ஏசலாம்? ஒரு முனாஃபிக் ஏசலாம், ஒரு அயோக்கியன் ஏசலாம், ஒரு போதை வஸ்து வியாபாரி உங்களை ஏசலாம். அது அல்லாஹ் கிட்ட கவுண்ட் ஆகாது. நல்ல மனிதர்களுடைய மனங்களை புண்படுத்தி, அது உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், உங்களுடைய சொந்தக்காரர்களாக இருக்கலாம், உங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். நல்ல மனிதர்கள், அது உலமாக்கள், தாயிகள், இபாதத்தாளிகள், சாலிஹான மனிதர்கள், இவர்களுடைய மனங்களை புண்படுத்தி விட்டு நீங்கள் தொழுது விட்டு மட்டும் சொர்க்கம் போகலாம் என்று நினைத்தால் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணியை பற்றி சஹாபாக்கள் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கிறார், அவர் இரவு வேளைகளில் அதிகமாக நின்று வணங்குகிறார், பகல் பொழுதுகளில் அதிகமாக நோன்பு பிடிக்கிறார், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், அந்த பெண்மணி நரகவாசி என்றார்கள். நஊது பில்லாஹ். இந்த ஹதீஸ்கள் போதும் நம்முடைய மௌத்துகள் நல்ல மௌத்தாக அமைவதற்குரிய ஏற்பாடுகளை நாம் செய்வதற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நம்முடைய உள்ளங்களை அல்லாஹு தஆலா விரிவாக்க வேண்டும். அவனுடைய குர்ஆனும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவும் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அதை உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கிற உணர்வை அந்த ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.